யாழ்ப்பாணம் குறிகட்டுவான் இறங்குதுறை ஆபத்தான நிலைமையில் காணப்படுகிறது. அது தொடர்பில் அறிந்த பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் நேரில் சென்று இறங்குதுறையை பார்வையிட்டார். குறிகட்டுவான் இறங்குதுறை பகுதியின் புனரமைப்பு பணிகள் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள், சிவில் விமான சேவைகள் அமைச்சின் இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் மேற்கொள்ளப்பட உள்ள நிலையில் அதற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு கடந்த அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
අර පියෝ හේරා එහෙ පැටිස් එක ගලවන් ඇවිල්ලා පොඩි දෙකිලා චාර්ජ් එක ගහලා ඔක්කොම කරලා. මම ඕනේ ඕනේ නෑ දැන්.
මේ ඉන්නේ චොයිසේ උඩට ගෙන ඔය ඉන්නේ. දරුණුම මේ දරුණුම ඈ ඔව් දෙන්න මං ගෙනලා මං කාර්යාලයට දැම්මා.
කොටු වුණා කිව්වේ දැන් තින්නේ තිල්ලුණනේ ඔක.
ඉතින් ආරංචියක් නෑ.
ඒ බෙහෙත් ටික ළඟ තියෙනවද? ක්ලිනික් බෙහෙත් ටික? දැනට මේ දවස් ටිකට තියෙනවා. දැන් බලන්න කතා කරලා ඩොක්ටර්ව එවන්නම්, මල්දෙනිය හොස්පිටල් එකේ ඩොක්ටර් එවන්නම්. එතකොට අපි ඇවිල්ලා බලයි. අත්‍යවශ්‍ය අය බලා ගන්න චූටි දරුවෝ ඉන්නවා නම් ඒගොල්ලන්ට මොනවා හරි අවශ්‍ය බෙහෙත් ටික තියෙනවා නම් ඒක ඇවිල්ලා බලන්න කියන්නම්. පී එච් අයි මහත්තයාත් ඉන්නවා. මොනවාම හරි අමාරුවක් තියෙනවා නම් මල්දෙනිය හොස්පිටල් එකට යන්න පුළුවන් තත්ත්වයක් තියෙනවා දැනට. ඒක කියා කියන්න එතන ඉන්න අයට. දැනට ඔහොම ඉන්න. හරි.
நேற்றைய தினம் இருபத்தொன்பதாம் தேதி நான் கிளிநொச்சி பிரதேசத்துக்கு முழுமையாக சென்று விடிய ஆறு ம ஆறு மணியிலிருந்து அங்கே இரவு பத்து மணி மட்டும் நின்றிருந்தேன். கிளிநொச்சி பிரதேசம் என்பது குளங்கள் அதிகளவான நிறைந்த பிரதேசம். அங்கே பல மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். ஏனென்றால் இரமடு நீரானது வரத்து இரணைமடுக்கு வரும் வர நீரானது வரத்து அதிகரித்திருந்தது. அதனால் முழு கதவுகளும் திறந்து அந்த பிரதேசம் முழுமையாக நீரில் மூழ்கி இருந்தது. வீதிகள் பாதிக்கப்பட்டிருந்தது. கண்டவாள பிரதேசத்திற்கு மக்கள் பாதையை பயன்படுத்த முடியாத நிலை ஒன்று ஏற்பட்டிருந்தது. அங்கே சென்று என்னாலான உதவிகள், அதே நேரம் அங்கே இருக்கும் பல கடைக்காரர்கள் எமக்கு உதவி செய்து சமைத்த உணவை வழங்கியிருந்தார்கள். அதை பிரதேச மக்களுக்கு வாழ் பிரதேச மக்களுக்கு வழங்கியிருந்தோம். அதன் நிமித்தமாக அந்த பிரதேசத்துக்கு இன்றைய தினமும் அது பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அது அமைப்பாளர்கள் கூடாக இன்றைய தினம் நான் யாழ்ப்பாணத்திற்கு வந்து உண்மையாகவே தீவை முதலாவது அவதானிக்க வேண்டும் என்ற வகையில் தீ பிரதேசத்துக்கு வந்து அவதானித்திருந்தேன். அதுவும் கடல் கடந்த தீவுகளை அவதானிக்க வேண்டும். ஏனென்றால் போக்குவரத்து பாதை இல்லாத பிரதேசம். ஏனென்றால் படகில் தான் பயணிக்க வேண்டும். படகுகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இன்றைக்கு எமது பிரதேச உறுப்பினர் அவர்களையும் அதே நேரம் மருத்துவ உபகரணங்களுடன் கிராம நிலதாதிகளையும் கிராம உத்தியோகத்தர்களையும் தீவு பகுதிக்கு அனுப்பி வைத்திருந்தனர். நேவியுடன் கதைத்து இன்றைய தினம் அங்கே சென்றிருக்கிறார்கள். அங்கே பணி தொடரும். அதே நேரம் எமது அரசாங்கத்தால் ஒரு செயலகங்களுக்கும் அஞ்சு கோடி நிதியளவு செலவழிக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் புதிய சட்ட சீர்திருத்தங்களை சீர்திருத்தி, ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் முன்னே அரசாங்கங்களால் அந்த அனர்த்தங்கள் ஏற்படுத்தும் போது வழங்கும் போது ஒரு கட்டமைப்பு இருந்தது. இந்த கட்டமைப்பை மாற்றியமைத்து புதிய சர்க்குலர் ஒன்று விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு செயலகங்களுக்கும் ஐந்து கோடி பெறுமதியான நிதிகளை செலவழிப்பதற்கான அனுமதியை வழங்கியிருக்கின்றோம். அதே நேரம் வெளிநாட்டு உலனுணவு பொதிகள் இன்று வடமாநிலத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றன. அந்த பணி நடைபெறுகிறது. அதே நேரம் இந்த பிரதேசம் குறிகட்டுவான் இறங்குதுறையை வந்து பார்த்திருந்தேன். எங்களுக்கு அறிவித்திருந்தார், இந்த இறங்குதுறைகள் சிறிய வெடிப்புகள் ஏற்படுகின்றன, அனர்த்தம் ஏற்படுகின்றன. அது தொடர்பாக கலந்தாய்த்து அமைச்சர் அவர்களுக்கும் தெரியப்படுத்தி இருந்தோம். அமைச்சர் அவர்களும் இங்கே பொறியியலாளருக்கு த தகவலை வழங்கியிருக்கிறார். நானும் பொறியியலாளருக்கு தகவலை வழங்கி இப்போது இந்த வீதிகள் குப்பையாக இருக்கின்றன, துப்புரவதற்கு அதிகாரிகளை அனுப்புவதாக கூறியிருந்தார்கள். அதே நேரம் உங்களுக்கு தெரியும், வேலணைக்கு வாகனங்களை கொண்டு செல்வதற்கான பாதை எமது அரசாங்கத்தால் புனரமைக்கப்பட்டு அந்த பாதை இன்றைய தினம் வந்திருக்கின்றன. எங்களது அனர்த்த நேரங்களின் கூட அபிவிருத்தி பணிகள் தடையில்லாத வகையில் இன்று அபிவிருத்தி பணி நடைபெறுகிறது. இந்த பாதையை வெகு சீக்கிரமாக நயினாதீவுக்கு பாதை அமைப்பதற்கு இன்றைய தினம் வந்திருக்கிறார்கள். அவருடன் கலந்தாலோசித்து அவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளையும் நிவர்த்தி செய்து கொடுப்பதாக உறுதியளித்திருக்கின்றேன். இந்த வேலணைக்கு துரிதமாக எதிர்வரும் காலத்தில் வாகனங்களும் கொண்டு செல்லக்கூடிய ஒரு பாதை நயினாதீவுக்கு பாதையை அமைத்திருக்கின்றோம். பணி இன்றைய தினம் ஆரம்பிக்கப்படுகிறது. நாங்கள் அனர்த்தத்திற்கும் கூட அபிவிருத்தி பணியை இடைநிறுத்தவில்லை. அபிவிருத்தி பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் அனர்த்தத்தால் ஏற்பட்ட மக்களுக்கு நிவாரண பொதிகள், வெளிநாட்டுகளிலிருந்து வழங்கப்பட்ட நிவாரணப் பொதிகளும் மக்களுக்கு வந்து சேரும். மக்களுடைய பணத்தை மக்களுக்கே ஒப்படைக்கின்றோம். செல்வதற்கான பெரிய பாதை எமது அரசாங்கத்தால் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் அதற்கான வேலைகளை ஆரம்பிப்பதற்காக இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறார்கள். பழைய பாதை இருந்தது, அது பழு பழுதடைந்து கடலுக்குள் மூழ்கி இருக்கின்றன. இப்போது புதிய பாதை ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது. வெகு விரைவில் நயினாதீவுக்கான பாதை வாகனங்களை கொண்டு போவதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட போகின்றது. இதற்கான இன்றைய தினம் இந்த அனர்த்த நேரத்திலும் இவ்வாறான அபிவிருத்தி பணிகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. இன்று கொழும்பிலிருந்து இங்கே வந்திருக்கிறார்கள். இன்று அதற்கான வேலைகளை ஆரம்பிக்கிறார்கள். எதிர்வரும் காலத்தில் வெகு விரைவில் நயினாதீவுக்கான பாதை தயாராக. தீவு பகுதிக்கு சென்று பார்த்திருந்தேன் கடல் நிலவரங்களை. அதே நேரம் இதுவரை காலமும் தீவு பகுதிகளுக்கான மக்கள் பயண பாதை இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து கடல் வழி பாதை இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் எமது பிரதேச உறுப்பினர் அவர்களும் வேலணை பிரதேச உறுப்பினர் அவர்கள் இன்றைய தினம் நயினாதீவுக்கு அங்கே மக்கள் பணிக்காக செல்கிறார் நேவியின் அனுசரணையுடன். அதே நேரம் அரசு உத்தியோகத்தர்களும். எங்களுக்கு தெரியும், இந்த பகுதி என்பது கடல் கடந்த தீவுகள். கடல் கடந்த தீவு என்பது மக்களுக்கான தொடர்புகள் அதிகமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பொருளாதார ரீதியிலும் அதே நேரம் பொருட்களை கைமாற்றுவதும். அந்த வகையில் இன்றைய தினம் அந்த பொருட்களை கொண்டு அங்க பிரதேச வாழ் மக்களை பிரச்சனைகளை அறிந்து அவர்களின் பிரச்சனை நிவர்த்தி செய்து போகின்றோம். தீவு பகுதிக்கு வரும்போது இந்த பாதையானது மழை காலங்களில் மழை நேரத்தில் தண்ணி மேல் ஏவி பாதைகள் எல்லாம் பழுதடைந்திருக்கின்றன. அதையும் திருத்துவதற்கான உடனடிய நடவடிக்கை எடுப்பதற்கு இன்ஜினியர்களுக்கு தெரிவித்திருக்கோம். அதை குறிகட்டுவான் இறங்குதுறையில் சிறிய வீதிகளில் சிறிய பா பாதிப்புகள் சிறிய வீதி அதிகார சபையின் சிறிய பாதிப்புகள் குறிகட்டுவான் இறங்குதுறையில் ஏற்பட்டிருக்கு. அதை நிவர்த்தி செய்வதற்கு இன்ஜினியருக்கும் அமைச்சரவர்களுக்கும் இது தொடர்பான தகவலை வழங்கியிருக்கிறேன். அதற்கான வெகுவான தகவலை எடுக்கின்றார்கள். ஒவ்வொரு செயலங்க டிஎஸ் செயலகங்களுக்கு எமது அரசாங்கம் அஞ்சு கோடி நிதிகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அதே நேரம் வெளிநாட்டுகளால் வழங்கப்பட்ட உலனுறவு பொதிகளும் அதே நேரம் மழை காலத்திற்காக வழங்குவதற்காக அவர்களால் வழங்கப்பட்ட உபகரணங்கள் கூட இப்போது யாழ்ப்பாணத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றன. இதனால் வரை இந்த காலமும் எந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காத ஒன்று எமது அரசாங்கம் வந்திருக்கிறது. அதே நேரம் மக்கள் பணி எமது பிரதேச உறுப்பினர் அவர்கள் வடமாநிலத்தில் இருக்கும் அனைவரும் களத்தில் இறங்கி சேவையை செய்திருக்கிறார். அது இன்றைக்கு வெளிப்பாடாக இங்கே இருந்து தீவுக்கு எமது பிரதேச உறுப்பினர் செல்கிறார். எதிர்வரும் காலத்தில் தீவில் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது அவதானித்து அவர்கள் தொடர்பு ஏற்படுத்தி அவர்களுக்கான பூரணமான ஒத்துழைப்பை வழங்குவோம் என்று கூறி.